வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பென்ஷன் ரிஃபார்ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட், அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன் வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பென்ஷன் பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர், அதாவது பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து இந்த பென்ஷன் திட்டத்தின் மூலிமா பயன்பெற்று வராங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கைக்கு வர்றது எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் கரெக்டாக கைக்கு வரணும். அதே மாதிரி என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, அதனால் என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் வந்து இதனால் மினிமம் பென்ஷன் அமௌண்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதே மாதிரி இதனால் பென்ஷன் பயனாளிகளுக்கு என்னென்ன ப வாழ்வாதாரத்துக்கு பயன் பயனுள்ள அப்டேட்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த part one, part two, part three, part ஃபோரில் ஃபஸ்ட்டு பா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமமாக பென்ஷன் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா லைஃப் சர்டிஃபிகேட், அதாவது பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மூலியமாக இதுக்கான லைஃப் சர்டிஃபிகேட் என்ன கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா auto credit and real time tracking அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பென்ஷன் பயன் பென்ஷன் அமௌண்ட் எப்படி வரும், அதை எப்படி ட்ராக் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வித்ட்ராவல் அமௌண்ட்டோட ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கு எப்படி ஃப்ளெக்சிபிலிட்டியாக என்ன இருக்குது, அதே மாதிரி எமர்ஜென்சியாக எப்படி பென்ஷன் பணம் வித்ட்ரா பண்ணுறதுக்கு எப்படி ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட் பெனிஃபிட், இதனால் வந்து டேக்ஸ் மற்றும் இன்ட்ரெஸ்ட் பெனிஃபிட் என்னென்ன மாறுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் மக்களே பார்ட் ஒன் வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதோட கண்டினியூஷன் பார்க்க பார்ட் டூ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. பார்ட் டூ வீடியோவில் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.